இன்றைக்கி நம்ம கடல மாவு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். கடல மாவை இவ்வளோ தண்ணி ஆட்டை கரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கடல மாவு தேவையோ அவ்வளோ எடுத்து தண்ணி ஆட்டை கரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ கடல மாவை எடுத்து ஊற்றிக்குவோம். மஞ்சத்தூள், காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கேங்க. மட்டன் மசாலா 2 ஸ்பூன், இந்த ஸ்பூனில் 2 போட்டிருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ எடுத்து இப்படி அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா வாசம் கமகமன்னு வருது. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இவ்வளோ தண்ணியாட்டம் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் இஞ்சிக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். தலை போட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. பணியாரம் சுடுறதுக்கு நம்ம வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வணக்கிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்குவோம். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போடலாம். கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டுக்குவோம்.
ஒரு 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை நல்லா வதக்கி மாவில் கொட்டிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவில் கொட்டிக்கலாம். வெங்காயம் நல்லா கலந்துருச்சுங்க மாவில். நான் மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம இப்போ பணியாரம் சுடலாம்.
சுவையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஒரு அடசல் எடுத்தால் முடிஞ்சு போச்சு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.